Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முதலியார் குப்பத்தில் உள்ள போட் ஹவுஸ் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஹிடன் ஐலண்ட் சொல்லுவாங்க. இது யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. ஈசிஆரில் இருக்குது பாருங்கள். இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஈசிஆர் ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ள போகும்போது அந்த போர்டெல்லாம் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ ரேட்டிங்ஸு, என்னென்ன ரைடு இருக்குது, எல்லாமே அந்த போர்டில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு பே பண்ணிக்கலாம். அவங்க வந்து சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஐலாண்டு உள்ள நம்ம போட்டில் போவோம். ஸோ அதனால் நிறைய ரைடு இருக்குது. உங்களுக்கு என்ன ரைடு பிடிக்குமோ அதில் நீங்கள் போகலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸ் அந்த ரைடுக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு அந்த ஐலாண்ட் போய்க்கலாம். இந்த ஐலாண்டுக்கு நம்ம போகிறதுக்கு இந்த இடத்துல தான் நம்ம வந்து போனோம். இது நான் வந்து இந்த ஐலாண்டு போகிறதுக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தி தான். இதுதாங்க அந்த வந்து என்ட்ரன்ஸு. அந்த பிரிட்ஜு ஒன்று தெரியுது வந்து ஈசிஆர். இதுதாங்க அந்த முதலியார் குப்பத்தோட ஆறுன்னு சொல்லுவோம். இந்த சைடு ஒரு பிரிட்ஜு போகுது. இது வந்து ஒரு ரெசார்ட்டுக்கு போகுது. அந்த நீட்டாக போனாதான் அது ஒரு ஐலண்டாக இருக்கும். பாருங்க, இந்த ரைடு வந்து லோக்கல்லேயே சுற்றி காட்டுவாங்க. அது பாருங்க, பனானா ரைடு, அந்த மாதிரி நிறைய ரைடு இருக்குது. நீங்கள் தனியாக அந்த மாதிரி போகலாம். பாருங்க, இதுதான் வந்து எவ்வளோ ரேட்டு, என்னென்ன ரைடு இருக்குது அதெல்லாம். இங்கே பாருங்க, பைக் ரைடு கூட இருக்குது, வாட்டர் பைக் ரைடு. இப்போ நம்ம ஐலாண்டுக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஐலாண்டு போகிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும், 15 மினிட்ஸ் ஆகும். எப்படியும் இந்த போட்டில் வந்து ஒரு 10 பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அமௌண்ட்டு கட்ட முடியல, கம்மியாக வந்தீங்கன்னா நிறைய பேரை சேர்த்துக்கலாம். நீங்கள் பேசி நீங்களே கட்டணுன்னா ரேட்டு ஜாஸ்தி. ஸோ நிறைய பேரை நீங்கள் கேட்டு இந்த மாதிரி இங்கே போகிறீங்கன்னு கேட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இது வந்து ஃபாரின்லேருந்து கூட வராங்க. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ரெண்டு சைடுமே அந்த மரம்லாம் இருந்து பயங்கரமாக இருக்கும்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டை வந்து ஷேக் பண்ணி கூப்பிட்டு போவாங்க. எப்படியும் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகும் கம்பல்சரியாக. அவங்க ஸ்பீடாக போக மாட்டாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவாங்க. நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா லைஃப் ஜாக்கெட் போட்டதுனால நீங்கள் தண்ணி உள்ளே போக மாட்டீங்க. இந்த ரைடு நீங்கள் போகும்போதே உங்களுக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகும், ஒரே ஹாப்பியாக இருக்கும். நிறைய ரைடெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஐலாண்டில் வந்து நீங்கள் போன உடனே உங்களுக்கு 2 ஹவர்ஸ் டைம். அந்த 2 ஹவர்ஸில் அங்கே சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த சைடில் பீச்செலாம் இருக்குது, அங்கே நீங்கள் விளையாட்டு பயங்கரமாக இருக்கும் அந்த இடம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி வரலாம்.
இதை விட ஸ்பீடா போயிடுச்சு அது.
இந்த ஏரியாலாம் வந்து குப்பம் தான் ரெண்டு சைடும். ஸோ நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. எப்பவுமே மீன்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க அவங்க போட்டில். இதுதாங்க அந்த ஐலாண்டு, சுற்றி பீச்சு. இதுக்கப்புறம் ஒரு 500 நீங்கள் அவர் போட்டு ஓட்டுறவர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் கொண்டு போய் அந்த கடலும் அந்த ஆறும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல காட்டுவாங்க. அது இல்லாமல் வந்து அந்த சைடில் பாருங்கள். அது இல்லாமல் இங்கே வந்து ரெட் கலர் கிராப் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா அங்கே கொண்டு போய் காட்டுவாங்க.
இதுதான் அந்த ஐலாண்டோட இடம். அப்படியே பீஸ்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கும். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்தடுத்த வீடியோவில் வேறு வேறு டாபிக்ஸில் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த கடல் பக்கத்துலேயே உங்களுக்கு ஃப்ரெஷ் வாட்டரும் கிடைக்கும். நீங்கள் குடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது. இங்கே வந்து லோக்கல் குப்பத்தில் இருக்கவங்களாம் இந்த போட்லேயும் வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்க ஃபிஷ்ஷிங்கும் பண்ணுவாங்க, கிராபு, ப்ரானு அதெல்லாமே பிடிக்கிற இடம் இதுதான். ஏன்னா இந்த ஆறு ஓரமாக வந்து குப்பம் தான் இருக்குது, மீனவர்கள் தான் இருக்காங்க. இந்த ஆழம் வந்து ஒரு 10-20 அடின்னு நினைக்கிறேன் இந்த ஆழம். Thanks for வாட்சிங்.